உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டாஸ்மாக் கடையை வந்து தமிழ்நாட்டில் எப்போ அடைக்க போகிறீங்க? கமெண்ட் செக்ஷன் நான் ஆனில் தான் வைக்க போகிறேன், பயம்லாம் கிடையாது. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு டாஸ்மாக் கடையை பற்றி வீடியோ போட சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டாங்க. மெயினாக என்னுடைய மனசாட்சியிலையும் தோணுச்சு, ஒரு டாஸ்மாக் கடையை அடைக்க சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் கடையில் ஈவினிங் மதியமானாலே கூட்டம் வந்துடுது கடைக்கு. சில பேர் வந்து அது ஒரு என்றைக்கோ ஒரு நாள் வந்து குடிக்கிறாங்க, ஒரு ரெண்டு மணிக்கு போகிறாங்க குடிக்கிறாங்க, ஒரு நாலு மணிக்கு போகிறாங்க குடிக்கிறாங்க, ஒரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போகிறாங்க குடிக்கிறாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடுறாங்க, இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட உட்காந்து குடிக்கிறாங்க. அது என்றைக்கோ ஒரு நாள் குடித்தாங்கன்னா தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த சில நேரங்கள்லாம் கொரோனா டயத்தில் நான் பார்த்தேன், அதையும் கூட பேசிக்கிறேன் இந்த வீடியோவில். கொரோனா டயத்துலலாம் பார்த்தா டாஸ்மாக் கடையை லீவ் விட்டுட்டு திறந்தாங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் வரிசையில் ரெண்டு கிலோமீட்டரில் நின்று வாங்கினாங்க. அப்படி அதில் என்னங்க இருக்குது நான் கேட்குறேன். சரி, அது எனக்கு ஒன்றும் சரி, அது உங்கள் ஹேபிட்டு, ஓகே விட்டுருங்க. நான் குடிக்கிறவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன்னு நினைக்க வேண்டாம். குடிக்கிறவங்க நீங்கள் குடிங்க, அதை நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் அதுக்கு வந்து நல்ல ஒரு அந்த காலத்தில் வந்து சொல்லுவாங்க, குடிக்கிறதுனா எப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பனை மரத்துலேருந்து கல் எடுத்து குடிப்பாங்க. அப்படி கூட நீங்கள் குடிச்சிங்கன்னா கூட நம்ம அதை வந்து ஒன்றும் பெருசாக நான் விமர்சித்து வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு மட்டமான ஒரு லோக்கல் சரக்கு தயாரித்து கொடுக்குறாங்க, அதை வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு இப்போ எல்லோரும் ஆறு மணிக்கு நான் அந்த வழி தான் பைக்கில் வருவேன் டெய்லி. அப்போ அந்த கடையை பார்த்துக்கிட்டே வருவேன். சில நேரம் எனக்கெல்லாம் கோவம் வரும், ஹார்ன் அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அந்த கடையை ஏலத்தில் எடுத்தவங்க முதற்கொண்டு அப்புறம் நாளைக்கு என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவரோட நான் வீடியோ போட்ட அன்னைக்கு சாயந்தரமே முறைச்சி பார்த்துட்டாங்க. ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டேன், நம்ம மதுரையில் ஒரு பார்க்கிட்ட பின்னாடி நின்று போட்டு போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. வீடியோ போட்டுட்டு பின்னாடி பார்க்குறேன் போலீஸ் நிற்கிறாங்க. கேட்டியா எந்த ஊர், இந்த ஊர் தான் கேட்டாங்க. ஆமாங்க மதுரை தான், பழங்காநத்தம். என்ன அப்படின்னு கேட்டேன். கேட்டாங்க, ஏதோ ஒன்று கேட்டாங்க. எதுக்கு வீடியோ எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. நான் ஒரு யூடியூப்பர் அப்படின்னு. ஓ அப்படியா, சரி, பத்திரிக்கைக்காரங்களா ரிப்போர்ட்டரான்னு கேட்டாங்க. ஆமாம் ஆமான்னு எல்லாமே சொல்லிட்டு போயிட்டேன். ஆமாம், அப்புறம் அவங்க கேட்குறதுக்கு நம்ம அப்படி தான் சொல்ல முடியும். நானும் ஒரு இப்போ ஒரு யூடியூப் ரிப்போர்ட்டர் தானே, நான் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? நான் இந்த நாட்டின் குடிமகன், தமிழ்நாட்டில் நான் பிறந்தவன், பிறவிலே நான் ஒரு தமிழன், மதுரை மண்ணில் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேன். நான் வீடியோ எடுக்காமல் அப்புறம் யார் எடுத்து போட முடியும்னு கேட்டேன். இது பெண்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, இந்த எதிர்த்தாப்புல சர்ச் இருக்குது, பழங்காநத்தம் கடை வச்சுருக்கீங்க, அதுக்கு எதிர்த்தாப்புல சர்ச் இருக்குது. அப்போ நான் நினச்சா ஒரு இது கொடுக்கலாமா புகார்னு கேட்டேன். ஐயா தம்பி என்னை ஆளை விட்டுருன்னு அவர் கிளம்பிட்டார், சத்தம் இல்லாமல் போலீஸ்காரங்க கிளம்பிட்டாங்க. நான் எப்பயுமே போலீஸ்காரங்கிட்ட நம்ம ரொம்ப டீசெண்டாக ஜென்யூனாக தான் பேசுவேன். அவங்க கிளம்புனோடனே சரிங்க சார் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் சார்ன்ட்டாங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் அப்புறம் போய் பார்க்குறேன் ஒன்று நடந்துச்சு. சரி அதை சொல்ல வேணாம் விட்டுருங்க, அதை பற்றி பேசினா டைம் நிறையா ஓடும். அது ஒரு காமெடியாக இன்னொரு போலீஸ்காரர் ஒன்று பண்ணார், அதெல்லாம் சொல்ல வேண்டாம். டிராஃபிக் போலீஸ் ஒன்று பண்ணார், ஆனால் சிரிச்சுட்டே கடந்து போயிட்டேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக இப்போ ஒன்று பேசிக்கிறேங்க, ஒரு ஆறு நிமிஷத்தில் வீடியோ முடிச்சலாம். அதாவது கிலோமீட்டர் கணக்கில் நின்று வாங்கி குடிக்கிறாங்க கொரோனா டயத்துலலாம். என்னமோ ரெண்டு நாள் கடை லீவ் விட்டுட்டு மூணாம் நாள் திறந்தா என்னமோ பெரிய என்னமோ பார்க்காத தங்க கடை, நகை கடையிலலாம் அப்படி கூட்டம் இல்லை, ட்ரெஸ் கடையில் கூட அப்படி கூட்டம் இல்லை. அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. கிலோமீட்டர் கணக்கில் வரிசையில் நின்னீங்க. ட்ரெஸ் கடையில் தீபாவளிக்கு தான் கூட்டம் வருது. அது குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்க போவோம். ஏன்னா நம்ம ஃபெஸ்டிவல் டேனா குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுப்போம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கும் மனைவிகளுக்கும் நிறைய செய்யுங்க, நான் உங்களை வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் கொண்டு போய் உங்கள் பணத்தை பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த கடையில் நீங்கள் ஆறு மணிக்கு குடி கொடுக்குறது எனக்கு பிடிக்கல. அது என்னென்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்குங்க. அந்த சரக்கு வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சரக்கு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு ஒரு சரக்கு வாங்குறீங்க, ஒரு பாட்டில் இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. அது தயாரிப்பு விலை என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? தயாரிக்கிறதுக்கு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா தாங்க ஆகுது. லேபர் காசு எல்லாம் சேர்த்து அதில் கலக்கிற ஆல்கஹால்லேருந்து எல்லாமே சேர்த்து எழுபது ரூபா எண்பது ரூபா அதிகபட்சம் தொண்ணூறுரூவா தான் வருது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா பாருங்களேன், இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வர பாட்டில் கூட கூட பத்து ரூபா வச்சு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டு வாங்கும்போது அதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ லாபம் இருக்குன்னு பாருங்கள். அப்போ நூற்றி நாற்பது ரூபா லாபம் கிடைக்குது. பத்து ரூபா கமிஷன் போனால் கூட நூற்றி நாற்பது ரூபா கவர்மெண்ட்டுக்கு லாபம் கிடைக்குது. நூற்றம்பது தொண்ணூறுரூவா கணக்கு போட்டால் நூற்றம்பது ரூபா லாபம் கிடைக்குது. இப்போ நூற்றம்பது ரூபா வந்து லாபம் கிடைக்குன்னா இது யார் யாருக்கு பங்கு போகுது, அதை மூலம் கவனிக்கணும். இதில் வந்து நான் முதலமைச்சர் ஐயாவுக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே நாளையிலேருந்து கடையில் படிப்படியாக நீங்கள் குறைக்கணும். ஏன்னா நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க, அதை தான் நான் உங்கள்கிட்ட சுட்டி காட்டி இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா நான் அடுத்து நான் தேர்தல் அறிக்கை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இன்னும் ரெண்டு நாள் தான் பிடிஎஃப் கேட்டிருக்கேன். ஏற்கனவே நீங்கள் என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கீங்க நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதெல்லாம் போடலாமான்னு பார்த்துட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டுவோம். சேனலில் வந்து நான் வந்து அடுத்து அப்படியே கம்முன்னு இருக்க போகிறதில்ல. ஆனால் நான் கடுமையாக விமர்சிக்க போகிறதும் இல்லை. நியாயமாக கேள்வியை முன் வைப்பேன், நியாயமாக பதில் சொல்கிறேன்னா கமெண்ட்டில் வந்து பேசுங்க, சரிங்களா? ஆமாம், பேசுகிறது கரெக்டாக இல்லையான்ட்டு. ஏன்னா நீங்கள் குறைவான விலைக்கு மதுபானம் தயாரித்து அதிக விலைக்கு விற்று கொள்ளை அடிப்பதற்கு மக்கள் தான் கிடைச்சாங்களா? ஓட்டு போடும் மக்கள் தான் கிடைச்சாங்களா? அப்போ இது வந்து இந்த ஆட்சியில் வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அதிக இதில் வந்து யார் யாருக்கு லாபம் இருக்கும்? அந்த ஏகப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு தான் இதில் லாபம் இருக்குது. அரசியல் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அரசியல்வாதிகளுக்கு இதில் வந்து இப்போ ஆளுங்கட்சிக்கு பெரிய அளவில் லாபம் இருக்குது. இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுலேருந்து இன்றைக்கி அந்த சரக்கு தய தயாரிக்கிற ஆலை, அந்த ஆலையில் ஒரு கொள்முதல் பண்ணுறீங்கன்னா அங்கே கூட ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இது பெரிய லாபம் கிடைக்குது. அப்போ இது வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு மக்கள் மக்கள் வந்து குடிச்சு உடம்பையும் கெடுத்துக்கணும், அந்த இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பம் அனாதையாக நிற்கணும். இதைத்தான் இந்த தமிழக அரசு விரும்புகிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன். இதுக்கு பார்ட் ஒன்றுன்னு தலைப்பு வைக்கிறேன். அடுத்து நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு பார்ட் டூ நாளைக்கு பேசுவோம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். அதனால் அரசாங்கம் சற்று இந்த கடைகளை அடைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லவில்லை என்றால் முடிந்த அளவுக்கு சமூக ஆர்வலர்களை திரட்டி பொதுநல வழக்கு போடப்படும்.
முக்கியமான இடங்கள்ல இருக்க கடையெல்லாம் அடைங்க சிட்டிக்குள்ளே. நீ அவுட்டரில் கொண்டு போய் கடையை வச்சுக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. சிட்டிக்குள்ளே கடை இருக்குது, எனக்கு இருக்கக்கூடாது. என்னைய வந்து இந்த டிஸ்டர்ப் பண்ணுறது மிரட்டுறதெல்லாம் நடக்காத காரியம். என்கிட்ட வந்து யாராலையும் மோதி ஜெயிக்க முடியாது. நான் வந்து முருகப்பெருமான் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ஒரு மனுஷன். ஆமாம், சாதாரண மனுஷன் தான். நான் முருகனோட ஆசீர்வாதம் இருக்குது. சும்மா இந்த மிரட்டுறது, இந்த அந்த ஃபோன் நம்பர் கிடச்சிருச்சு கமாட்டில் மிரட்டிடலாம், ஃபோன் நம்பரில் மிரட்டிடலான்ற அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட காட்ட வேணாம். இதுக்கு தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.